தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அடுத்ததாக மாநாட்டினுடைய தீர்மானம் வாசிக்கப்பட இருக்கிறது. இந்த தீர்மானத்தை மாநில செய்தி தொடர்பாளர் மௌலானா மௌலவி ஹாஜி முகமது பிலாலி ஹஸ்ரத் அவர்கள் வாசிப்பார்கள். மாநாட்டு தீர்மானத்தை முகமது பிலாலி ஹசரத் அவர்களும் மௌலானா மௌலவி ஹாஃபில் முகமது ஜுபைர் பாக்கவி ஹசரத் அவர்களும் பேரவையினுடைய துணை செயலாளர் முகமது மைதீன் மக்தூமி ஹசரத் அவர்கள் ஆகிய மூவரும் சேர்ந்து தீர்மானத்தை வாசிப்பார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. 3/1/2024 புதன்கிழமை சேலம் 5 ரோடு KMP மண்டபத்தில் நடைபெற்ற 18வது மாபெரும் மீலாது மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள். 1. சமீபத்தில் கடுமையாக பெய்த மழை வெள்ளத்தால் தலைநகரமும் தென் மாவட்டங்களும் கடும் பாதிப்படைந்த போது மஸ்ஜிதுகளில் இடம் கொடுத்து தங்க வைத்து பொதுமக்களுக்கு எல்லா உதவிகளும் செய்த மஸ்ஜிது நிர்வாகிகளுக்கும் தொண்டுள்ளத்துடன் களம் இறங்கி தன்னலமில்லா சேவை செய்த சமுதாய சகோதரர்கள் அனைவருக்கும் இம்மீலாது மாநாடு நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறது.
நாரே தக்பீர்,
அல்லாஹ். 2. இவ்வாண்டு நடைபெறவிருக்கும் பாராளுமன்ற தேர்தலில் சமுதாய வாக்குகள் சிதறிவிடாமல் இருக்கவும் சிறுபான்மை மக்களின் உரிமைக்காக குரல் கொடுக்கும் அனைத்து கட்சிகளும் ஓரணியில் ஒன்று சேர்ந்து களம் காணுமாறு இமாம்கள் பேரவை கேட்டுக்கொள்கிறது. அத்துடன் சிறுபான்மை மக்கள் தங்கள் உரிமைக்காக போராடும் நிலை வராமல் எல்லா உரிமைகளும் பெற்று வாழ்வதற்கு வழிவகை செய்யும் மதசார்பற்ற அரசு அமைய உதவிடுமாறு சமுதாய மக்களை இமாம்கள் பேரவை கேட்டுக்கொள்கிறது.
நாரே தக்பீர்.
3. குடியுரிமை திருத்த மசோதா, முத்தலாக் தடை சட்டம், பொது சிவில் சட்டம் போன்ற முஸ்லிம்களை பயமுறுத்தி கொண்டிருக்கும் எந்த சட்ட திருத்தங்களுக்கும் ஆதரவளிக்க மாட்டோம். அந்த சட்ட திருத்தங்களை திரும்ப பெற முயற்சி எடுப்போம் என்கிற வாக்குறுதிகளை தங்கள் தேர்தல் அறிக்கையில் வெளியிடுமாறு மதசார்பற்ற கட்சிகளை இம்மாநாடு வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறது.
நாரே தக்பீர்,
இதுவரை போரை நிறுத்தாமல் அப்பாவி பாலஸ்தீன மக்களை கொண்டு குவித்து கொண்டிருக்கும் போர் வெறி பிடித்த இஸ்ரேல் அரசையும் அதன் பிரதமரையும் இம்மாநாடு மிக கடுமையாக வன்மையாக கண்டிக்கிறது. ஐநா சபை அங்க வகிக்கும் பெரும்பான்மையான நாடுகள் வலியுறுத்தியும் தொடர்ந்து போர் செய்து கொண்டிருக்கும் இஸ்ரேலுக்கு பாடம் கற்பிக்கும் முகமாக இஸ்ரேலிய பொருள்களை புறக்கணித்து தாங்கள் எதிர்ப்பை பதிவு செய்யுமாறு பொதுமக்களை இம்மாநாடு கேட்டுக்கொள்கிறது.
நாரே தக்பீர்,
போரினால் கடுமையாக பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கும் பாலஸ்தீனிய மக்களின் பாதுகாப்புக்காகவும் அவர்களின் வெற்றிக்காகவும் உலக அமைதிக்காகவும் சமுதாய மக்கள் தொடர்ந்து பிரார்த்தனை செய்து வருமாறு இமாம்கள் பேரவை கேட்டுக்கொள்கிறது.
நாரே தக்பீர். தீர்மானம் 6. போதையினால் சீரழிந்து கொண்டிருக்கும் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த மஹல்லாக்கள் தோறும் போதை ஒழிப்பு விழிப்புணர்வு நடத்திட உலமாக்களும் உமராக்களும் ஒன்றிணைந்து செயல்படுமாறு இமாம்கள் பேரவை கேட்டுக்கொள்கிறது.
நாரே தக்பீர்,
அல்லாஹு அக்பர். தீர்மானம் 7. சமுதாயத்தின் முதுகெலும்பாக திகழும் இளைஞர்கள் மது, போதை போன்ற சீரழிவில் சிக்கிவிடாமலும் தவறான வழிமுறைக்கு சென்று விடாமலும் நல்லொழுக்கம் பேணி சமுதாயம் தொண்டு செய்ய இமாம்களுடன் இணைந்து செயல்படுமாறு இளைஞர்களை இம்மாநாடு பேரன்போடு கேட்டுக்கொள்கிறது.
நாரே தக்பீர்.
அல்லாஹு அக்பர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.